வணக்கம். ஸ்ட்ரெச்சஸ் இதுவும் யோகாவின் ஒரு அங்கம். அஷ்டாங்கா யோகாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் என்று சொல்லப்படும். அதாவது விரல்கள், கணுக்கால்கள், முழங்கால்கள், தொடை இணைப்பு பகுதிகள், இடுப்பு பகுதி, மடி பகுதி, வயிறு, செஸ்ட்டு, தோள் இணைப்பு பகுதி, முழங்கைகள், மணிக்கட்டுகள், கழுத்து போன்ற அனைத்து இணைப்பு எலும்பு இணைப்பு பகுதிகளும் தசைகள், தசை நார்கள், நரம்புகள் போன்ற அனைத்து பகுதிகளுமே உடல் முழுவதும் விரைப்புத்தன்மை அடையாமல் நெகிழ்வடைய செய்தல், வளையும் தன்மை அடைய செய்தல், சுலபமாக இரத்த ஓட்டம் நரம்புகளின் மூலமாக எல்லா பகுதிகளையும் அடைவ அடைய மிகவும் உதவியாக இருக்கிறது இந்த மாதிரி பயிற்சிகள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேலைப்பளு இருக்கலாம். அதன் மூலமாக உடலில் வலி, அசதி அல்லது இறுக்கம் ஏற்படலாம். அதையெல்லாம் இந்த மாதிரி பயிற்சிகளில் சரி செய்ய முடியும். இவற்றிற்கெல்லாம் நிவாரணியாக இருக்கிறது. இந்த பயிற்சிகளை வாரத்தில் ஒரு நாளோ இரண்டு நாளோ அல்லது மாதத்தில் மூன்று நாட்களோ செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது உடல் மேலும் வளையும் தன்மை அடைந்து நம் உடல் உள் உறுப்புகளுக்கும் thyroid, pituitary, pineal, parathyroid, pancreas, adrenal மற்றும் குடல், சிறுகுடல், பெருகுடல், இதயம், கல்லீரல், மண்ணீரல், கணையம், நுரையீரல் போன்ற அனைத்து உறுப்புகளுக்கும் வளையும் தன்மை ஏற்படுத்தி தசைகளும் தசை நார்களும் இரத்த ஓட்டத்தை சுலபமாக செலுத்தவும் உதவியாக இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒல்லியாக இருக்கிற ஒருத்தர் வந்து கீழே உட்கார, எழுந்து நடக்க அல்லது குனிந்து ஒரு பொருளை எடுப்பதற்கு, ஒரு சில வேலைகளை செய்வதற்கு கூட உடல் வளையும் தன்மை இல்லாததனால் சிரமப்பட வேண்டி இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு சிலர் குண்டாக இருப்பாங்க, ஆனால் உடம்பு வந்து நல்லா வளையும், உட்கார, நடக்க, பிடிக்க எல்லா வேலைகளையும் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். அது வளையும் தன்மை இருப்பதனால். அப்போ இந்த யோகாவில் கூட உள் உறுப்புகளெல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், நாடி நரம்புகளுக்கெல்லாம் வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து ரீச் ஆகணும், அடையணும் அப்படின்னாக்கா அந்த வளையும் தன்மை இருக்கும் பொழுது தான் ஆக்டிவாக வேலை செய்கிறது. கழுத்து பகுதியில் தைராய்டு இருக்குது. அப்போ அந்த கழுத்து வளையும் தன்மை இல்லாமல் இருந்தாலோ அல்லது குனிந்து நிமிருதல், பின்னால் வளைதல் போன்ற நம்ம வேலைகளையெல்லாம் செய்யாமல் இருந்தால் அந்த தைராய்டு பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ பேங்க்ரியாஸ் என்பது வயிற்றின் சற்று மேற்புறத்தில் இருக்கிறது, இடதுபுறமாக. அப்போ நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யலை அல்லது ஏதாவது ஒரு எக்ஸசைசஸ் பண்ணலை அப்படின்னாக்கா அந்த பேங்க்ரியாஸ் வந்து ஆக்டிவிட்டீஸ் கம்மியாகி சுகர் ப்ராப்ளம் வருது. அப்போ அந்த தைராய்டு, கழுத்தில் தைராய்டு பிரச்சனை வரும் பொழுது உடல் ஒபிசிட்டி, ரொம்ப குண்டாகிறது, இல்லைன்னா ஒல்லியாகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
யோகா மூலமாகவே நம்ம எல்லாமே சாத்தியம்தான். இந்த நீட்டிப்பு பயிற்சி, ஸ்ட்ரெச்சு வேணும்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். பண்ணுனா தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட்டு யோகாவில் பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடையாது. பொதுவாக மனிதர்கள் உட்காருதல், நிற் நிற்பது, நடப்பது, படுப்பது, உறங்குவது. ஸோ இந்த நாலு செயல்களை மட்டும் எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் உட்கார்ந்துருக்காரு, அரை மணி நேரம் நடக்கிறாரு, அரை மணி நேரம் நிற்கிறாரு, அரை மணி நேரம் படுக்கிறாரு. அதே மாதிரி நாலு மணி நேரம் உட்கார்ந்துருக்கிறாரு, நாலு மணி நேரம் நடக்கிறாரு, இல்லை நாலு மணி நேரம் நிற்கிறாரு, நாலு மணி நேரம் தூங்குறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த அனைத்து விதமான நடவடிக்கைகளுக்கும் உடல் மனம் ஒத்துழைக்க வேண்டும். உடல் தசைகள், எலும்பு, நரம்புகள் பிடிப்பு இல்லாமல் ரொமேட்டிக் ப்ராப்ளம் வராமல் பார்த்து கொள்ளலாம். நன்றி.